எத்தனை நாளாச்சு இல்லை கவிதாக்கா இது மாதிரி நம்ம உட்காந்து பேசி. எங்கேயும் அப்பயும் நம்ம டிக்கெட்டுங்கெல்லாம் குறையுதே.
ஆமாம் ஆமாம் சின்ன பொண்ணு, இன்னும் நாலஞ்சு பேரை காணோம். ஆமாம், ஏன் உங்கள் நாத்தியே இன்னும் வரவே இல்லையே?
தெரியும் கவிதாக்கா, நான் அவகிட்ட பேசவே இல்லையே. வந்துருவா.
அக்கா, நான் குரூப்ல மெசேஜ் போட்டுட்டு தாக்கா வந்தேன். அநேகமா எல்லாம் குரூப்ல மெசேஜ் பார்த்துட்டு வந்துருவாங்கக்கா.
பாரப்பா, ஊதாமண்ட குரூப்ல எல்லாம் மெசேஜ் அனுப்ப தெரியுமா உனக்கு?
ஏண்டி என்னை பார்த்து எனக்கு எனக்கு சிரிச்சி மாதிரி தெரியுதா? நான் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிறேன் தெரியுமா? அப்ப எனக்கு குரூப்ல மெசேஜ் அனுப்ப தெரியாதா எனக்கு? அக்கா நேர்த்தி அமைதியா வேலையை பார்த்துட்டு. அக்கா, மகளிர் தினம் மார்ச் எட்டு வரப்போகுதுக்கா. ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணலாமா? வருஷமெல்லாம் தான் நம்ம வீட்டில் விளக்குறோம், துவைக்கிறோம், பெருக்கிறோம், திட்டு வாங்குறோம், அடியும் வாங்குறோம். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு நாள்னா நம்மளுக்கோசரம் நம்ம வாழலாமாக்கா?
வாங்க வாங்க, எங்கள் கேங்கில் நீங்களும் சேர்ந்துப்பீங்களா? கவிதாக்கா, அண்ணி
வா நாத்து, வா வா. நானே அவங்கள கூப்பிடணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீயே கூப்பிட்டு வந்துட்டு நாத்து. வா வந்து உக்காரு.
வாங்கம்மா, உக்காருங்க வாங்க. நாங்கள் இப்படி தான் எல்லாம் சேர்ந்து உக்காந்து முடிவு பண்ணி ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுவோம். நான் மகளிர் தினம் வருது இல்லைம்மா, அதுக்கு என்ன பிளான் பண்ணலான்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். வாமா வந்து உக்காரு நீயும். சரி, நீங்கள் உமன்ஸ் டேவில் போன வருஷம் நீங்கள் என்ன செஞ்சீங்க? என்னத்த போய் செஞ்சோம், வழக்கம் போல் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் மாங்கு மாங்குன்னு செஞ்சுட்டு, ஆ என்ன இத்தனை நாள் ஸ்டேட்டஸில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வைப்போம். என்னமோ நாமளே பெண் சுதந்திரத்துக்கு நாம் அடிமைப்படுற மாதிரி ஒரு நாலஞ்சு ஸ்டேட்டஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வழக்கம் போல் நம்ம வேலையை பார்த்துப்போம். இதுதான் உமன்ஸ் டே எங்களுது. சரிம்மா, நீங்களும் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவீங்க? எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லைங்கக்கா. நாங்கள் அதாவது உமன்ஸ் டேன்னு சொன்னாவே வீட்டில் எந்த வேலையும் நாங்கள் எங்களை செய்யவே விட மாட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. எங்கள் மாமியாவும் நாங்களும் மூணு பேரும் சேர்ந்து எங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ அது எல்லாமே செய்வோம். ஆனால் வெளியில தான் போவோமே தவிர்த்து வீட்டில் இருக்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்காரர் தான் எங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. எந்த வேலையும் செய்ய மாட்டோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குங்கக்கா எங்களுக்கு. ஆ, நீங்கள் கொடுத்து வந்தது அப்படி, ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. வழக்கம் போல் என்னென்ன வேலையை செய்கிறோமோ அத்தனை வேலையை செஞ்சுட்டு நாங்கள் மட்டும்தான் போராடணும். எங்களுக்கு சுதந்திரம் வேணும், சுதந்திரம் வேணும், இந்த வீட்டில் ஒரு நாள் எங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லுவோம். ஆனால் அது அவங்க காதலையே போட்டுக்க மாட்டாங்க. அன்னைக்கு தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை கொடுப்பாங்க எங்களுக்கு. இல்லைங்கக்கா, நீங்கள் பேசுறது தப்பு. நம்மளுடைய உரிமையை நாம தாக்கா கேட்கணும் அவங்கக்கிட்ட. அதை விட்டுப்புட்டு நம்ம உரிமையெல்லாம் அவங்களுக்கு விட்டு கொடுக்க கூடாதுக்கா. நீங்கள் கொஞ்சம் அந்த உரிமையை நீங்கள் தான் தட்டி கேட்கணும். அதை விட்டுப்புட்டு நீங்கள் தட்டி கொடுக்க கூடாதுக்கா. சரிங்கக்கா, நாங்கள் கிளம்புறோம். உங்களுடைய இது மைண்ட் செட்டில் எங்களால் வர முடியாது. சரி, எங்கள் வீட்டுக்காரங்க எங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் கிளம்புறோம்க்கா. சரிக்கா, மீனாக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். ம், பார்த்தீங்களா நீங்கள் அவங்க வீட்டுக்கார மாதிரி எவ்வளோ சுதந்திரமாக எவ்வளோ சந்தோஷமாக வச்சுன்னுக்குறாங்க. ஏன் நாம மட்டும் இப்படி? அதனால் எல்லாரும் எந்திரிங்க, இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்போம். ஆமாக்கா, இதுக்கு மேலே நாமளும் அமைதியாக இருக்கக்கூடாது. எந்திரிங்க, நாமளும் எல்லாம் ஒரு முடிவு எடுப்போம்.